அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. எலியை கொல்றதுக்காக வைக்கப்பட்ட மருந்தால 2 குழந்தைகள் பரிதாபமா உயிரிழந்து போயிருக்காங்க. அவங்களுடைய பெற்றோரும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது எப்படி, இதற்கு என்ன காரணம், இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். Chennai குன்றத்தூர் பகுதிக்கு அடுத்து இருக்கிற மணஞ்சேரி பகுதியை சேர்ந்தவர் தான் கிரிதரன். 34 வயதான இவர் அந்த பகுதியில் இருக்கிற ஒரு பிரபல தனியார் வங்கியில மேனேஜரா பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. இவருக்கு பவித்ரா என்பவரோடு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிக்கு விஷாலினி அப்படிங்கிற ஒரு 6 வயது மகள் மற்றும் ஷாய் சுதர்சன் அப்படிங்கிற 2 வயது குழந்தை இருக்காங்க. கிரிதரனோட வீட்டில் கடந்த சில காலமாகவே எலி தொல்லை இருந்துட்டு இருக்கு. கை குழந்தையும் வீட்டில் இருக்கிறதுனால எலி தொல்லை தீர்க்கிறதுக்காக அதை கொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அவ்வப்போது எலி மருந்து, எலி பேஸ்டெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. எலி தொல்லை அதிகரித்த நிலையில தான் டி நகர்ல இயங்கி வந்த ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்தை வந்து தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. கடந்த 13ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் எலி மருந்து வைக்கிறதுக்காக அந்த நிறுவனத்திலிருந்து 2 நபர்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டில் எலி மருந்து வச்சுட்டு மேற்கொண்டு எலி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எலி மருந்தும் தெளிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க கிரிதரன் குடும்பத்தினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வழக்கம் போல ஏசியை போட்டு அவங்களோட பெட்ரூம்ல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இருக்க நள்ளிரவு அந்த அன்னைக்கு 12 மணி அளவில் அவங்களோட 6 வயது குழந்தை வைஷாலினிக்கு வந்து வாந்தி வர ஆரம்பிச்சிருக்கு. பிறகு அனைவருமே தூங்க போயிருந்திருக்காங்க. அதிகாலை 3 மணி அளவில் அவங்களோட இன்னொரு குழந்தை உள்பட அனைவருக்குமே வந்து வாந்தி மற்றும் நெஞ்சு வலியெல்லாம் ஏற்பட்டிருந்திருக்கு. இந்த தகவல் அறிந்து கார்ல வந்த கிரிதரனுடைய நண்பர் மகேந்திரன் எல்லோரையும் பார்த்தீங்கன்னா கோவூர்ல இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணியிருந்திருக்காரு. அங்கு சிகிச்சை பலன் இல்லாம அவங்களோட 2 குழந்தைங்களுமே வந்து இறந்து போயிட்டாங்க. கிரிதரன், பவித்ரா இவங்க 2 பேரும் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் பவித்ராவுக்கு வந்து நினைவு திரும்பி இருக்கு. அவங்க கிட்ட காவல்துறை விசாரணையும் நடத்தியிருக்காங்க. அப்போது எலி மற்றும் பூச்சி தொல்லை இருந்ததுனால ஆன்லைன் மூலமா பெஸ்ட் கண்ட்ரோலை அழைத்ததாகவும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு கதவு, ஜன்னல், வீட்டுக்குள்ள அனைத்து இடங்கள்லுமே பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட் மாதிரியான மருந்தை வந்து வச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸார்கிட்ட சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே ஏசி ரூம்ல நாம கதவு ஜன்னல்களெல்லாம் வந்து மூடி வச்சிருப்போம். இதனால எலி மருந்துடைய அந்த நெடி வந்து வெளியே போகாம அதே ரூம்ல தான் வந்து இருந்திருக்கு. இதனாலேயே அவங்களால அந்த இடத்துல சரியா மூச்சு விட முடியல. அந்த எலி மருந்துல இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா காத்துல பரவி வந்த அந்த நெடி காரணமா அப்படியே மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. இந்த விவகாரம் பத்தி குன்றத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்தை சேர்ந்த 3 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவும் பண்ணியிருக்காங்க. அதோடு வீட்டுல மருந்து வச்சுட்டு போன தினகரன் மற்றும் சங்கர்தாஸ் அப்படிங்கிற 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க மீது கவனக்குறைவாக செயல்பட்டு உயிரிழப்பை ஏற்படுத்துறது அந்த பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் வந்து விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க.
இந்த நிலையில தான் அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் வந்து தற்போது தலைமறைவாகி இருக்காரு. அவரையும் தேடிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு. தடயவியல் துறை துணை இயக்குனர் ஜெயந்தி தலைமையில ஒரு குழுவினர் சம்பந்தப்பட்ட அந்த வீட்டில் மாஸ்க் அணிந்து கொண்டு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. அந்த நேரத்துல கூட அந்த மருந்துடைய நெடி அதிகமாகவே இருந்திருக்கு. அப்போது அளவுக்கு அதிகமாக எலி மருந்து தெளிக்கப்பட்டது தான் இதற்கு காரணம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஒரு 3 இடங்கள்ல வைத்திருந்தாலே போதுமானதான். ஆனா 12 இடங்கள்ல அந்த மருந்து வச்சிருக்காங்க. இது தொடர்பாக மருத்துவர் ஃபரூக் அப்துல்லா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குழந்தைங்க இறந்து போனது, பெரியவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கண்டிப்பா அங்கு தெளிக்கப்பட்ட மருந்து ஹை டோசேஜில் தான் இருந்திருக்கணும். பொதுவாகவே பெஸ்ட் கண்ட்ரோல், ரேட் கண்ட்ரோல் எல்லாம் பண்ணும்போது அந்த வீட்டுக்குள்ளே 24 மணி நேரத்துல இருந்து ஒரு 48 மணி நேரத்துக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்னு தான் அறிவுறுத்துவாங்க. மருந்து தெளிச்சவங்க இதை அந்த குடும்பத்தினர்கிட்ட சொன்னாங்களா, இல்லை அவங்க சொல்லியும் கூட அந்த சீரியஸ்னஸ் அவங்க உணராம வீட்டுக்குள்ளே போனாங்களா அப்படிங்கிற பல கேள்விகளும் வந்து இந்த சம்பவத்தில் தற்போது எழுந்திருக்கு. கிடைத்த தகவலின்படி மாலை 5 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ரேட் கண்ட்ரோல் மருந்தே வந்து தெளிச்சிருக்காங்களாம். இரவு அந்த வீட்டுக்குள்ளே தான் இந்த குடும்பமே வந்து தூங்கியிருக்காங்க. ஏற்கனவே மருந்து அங்கு ஸ்ப்ரே பண்ணப்பட்டிருக்கு, மருந்து வைக்கப்பட்டும் இருக்கு. ஆக அபாயகரமான அளவையும் தாண்டி அந்த மருந்தை வந்து அவங்க சுவாசிச்சிருக்காங்க. கிச்சனில் மட்டுமே அந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க அப்படின்னாலும் கூட அது காற்றுல கலந்து மற்ற அறைகளுக்கும் கண்டிப்பாக வரும். அந்த மருந்து சுவாசம் வழியாக நுரையீரலுக்கு சென்று ரத்தத்தில் கலந்துவிடும். ரேட் கண்ட்ரோல் மருந்து ஸ்ப்ரே செய்யப்பட்ட வீட்டில் அன்று இரவு தங்கியது தான் இப்படி ஒரு துயரத்துக்கே காரணமாகிடுச்சு அப்படின்னு சொல்றாரு மருத்துவர் ஃபரூக் அப்துல்லா. பொதுவாகவே வீட்டில் கரப்பான் பூச்சி, எறும்பு, எலின்னு பலவற்றுக்கும் நம்ம வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துகிறோம். இது எல்லாமே ரொம்பவே ஆபத்தான ஒன்று. அதனால் பயன்படுத்தும் போது அதற்கான பாதுகாப்பு வழிமுறைகளை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும், ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான பூச்சிக்கொல்லி மருந்துகளோட தீவிரம் அப்படிங்கிறது குழந்தைகளை தான் சடனாக பாதிக்குது. இந்த சம்பவத்தில் ஒரு பெரும் துயரம் என்ன அப்படின்னா, 2 குழந்தைங்களும் இறந்து போனது இதுவரைக்கும் அந்த பெற்றோர்கள்கிட்டயே வந்து சொல்லப்படவில்லை அப்படிங்கிறது தான். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.